ஏ பையா மன்னாரு, ஏ பையா மன்னாரு, உங்க அப்பா என்ன சொன்னாரு? மூக்க பிடிக்க தின்னு குடிச்சு ஆட்டம் பார்க்க சொன்னாரு. ஏ பையா பேனு, ஏ பையா பேனு, உன் தலையில பரா பேனு, ஒண்ணு வல்ல புடிங்க போட்டுக்கிட்டு வெளில போடு. ஏ பையா சுப்பு, ஏ பையா சுப்பு, உன் மேல நிக்குது கப்பு. ஏ பையா சுப்பு, மேல நிக்குது கப்பு. சோப்பு போட்டு சூத்த புடிச்சு கப்பு.
கை கொடு, கை கொடு, கொடுத்துட்டியா? அம்மா தாய், என்ன பண்ண? கரெக்டா விஷயம் விடா. ஆ, கரெக்டா ஆ, இப்ப பண்றான்.
என்ன பண்ணுவா?
நீ காக்கா வலி வந்து சரி திரும்பி போயிட்டே என்ன பண்றது?
யாரா பதில் சொல்றது போ.
யார் பதில் சொல்ற?
இது வரைக்கும் பையன் நல்லா தானே ஆடிட்டு இருந்தான்.
நல்லா ஆடிட்டு.
திடீர்னு தான் காக்கா வலி பண்ணிட்டு மாட்டேங்குது.
கால் தனி தனியா ஆடுது, கை ரெண்டு தனி தனியா ஆடுது, வாய் நான் கோணையா போகுது.
ஏய், எனக்கு ஜன்னி வர என் ஜுன்னி போடா.
ஆ
ஏய், ஏன்டா கீழே போடுற?
ஏய், ஜெனி வந்து அது மாதிரி ஆடுதுன்னு நினைச்சிருந்தேன்.
எழுக்காப்பது.
அண்ணே அண்ணே அண்ணே, வாங்கண்ணே.
ஆ
வணக்கண்ணே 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 வணக்கண்ணே.
வணக்கம் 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 வணக்கம். ஆ,
ஏண்ணே
எங்கடா கை வைக்கிற? எங்க கை வைக்கிற?
ஒரு தமிழனுடைய பண்பாடு.
இந்த மலை மேலேயே சதாசிவ
ஏய், இந்த மல அதாவது தமிழனுடைய பண்பாடு,
தமிழுடைய பண்பாடு.
பண்பாடு.
என்ன சொல்றா?
நான் அடிச்சாரு பார்க்கலாம்.
அங்க லைட் அவுட் ஒண்ணு தானே இருக்குது.
ஏய், ஒரு தமிழனுடைய பண்பாடு, ஒரு வணக்கம் வச்சா எப்படி வைக்கணும்?
தமிழுடைய பண்பாடு.
வணக்கம் ஐயா.
ஆ, வணக்கம் ஐயா.
இல்ல வணக்கம் ஐயா கூட சொல்லு.
ஆ,
எப்படி வணக்கம் வச்சாங்க?
ஓ வாங்க அண்ணா, வணக்கம்.
வாங்கண்ணே வணக்கம் அப்படி சொல்லு. வண்டி போடு, வண்டி போடுப்பா.
வந்த உடனே உக்கால கூட எனக்கு
வந்த உடனே யார காலா யார காலா யார காலா?
அண்ணே அக்காவை கேட்கலையே.
ஏய் ஏண்டா வந்த உடனே சரி வணக்கத்தை மாத்தி சொன்னான் வாத்தியாருங்கிறாரு.
ஆ ஆ
சரி வணக்கத்தை மாத்தி சொன்னான்னு சொல்லி தெளிவா சொன்னேன். சரி வந்ததை வந்தங்க கை கொடுனான்னு கை கொடுத்தோடனே எங்க அக்கால கேட்கறான்டா இவன். ஏய் சரி எங்க அக்கால கேட்கறியே, சரி ரைட்டுப்பா, இவனுக்கு கட்டிக்க தகுதிக்குது போறது எங்க அக்காவை.
ஆ என்னடா? ஆ
எங்க அக்கால கேட்கறியே, உனக்கு என்னடா தகுதி?
கேட்கலையே. எனக்கு தகுதியா?
ஆ
ஏய் என்னடா தொகுதி வேணும்?
ஏய் தொகுதி
ஏய் திருப்பத்தூர் தொகுதி வேணுமா?
ஆ
தருமபுரி தொகுதி வேணுமா?
ஆ ஆ ஏய் தொகுதி வச்சு நான் என்ன நக்கவா முடியும்?
சேலம் தொகுதி வேணுமா? திருவண்ணாமலை தொகுதி வேணுமாடா? ஆ நீ தானே கேட்ட.
எனக்கு தொகுதி எல்லாம் வேணாம்.
ஆ
என் தங்கச்சி வச்சு வாங்கணும்னா நிறைய இருக்கணும்.
ஆ நிறைய.
என்ன இருக்குது உங்ககிட்ட?
ஏய் பெரிய
ஆ
என்னடா திடீர்னு தாங்கச்சின்றாரா?
கோடீஸ்வரன்டா. ஏய் திருப்பத்தூர் மாவட்டத்துல இருந்து
மச்சான், இங்க வா. எப்படியாவது சொல்லு, எங்க தங்கையை ஒரு கரெக்ட் பண்ணி கொடுத்தான்.
இங்க தங்கையா
கூட்டி வர கூட்டாரு.
சொத்துக்காரன் கொடுத்தா தான் சுகமா போவா.
ஏண்டா
எல்லாம் சரி, இவனுக்கு கொடுத்து திருப்பி அவனுக்கு கொடுக்குற பார்த்தாடா.
ஆ. அதான் என் பழக்கம்.
ஏய் அதை கொடுக்குறது பாக்குறாங்க.
ஏப்பா எங்க பணம் நிறைய ஏப்பா மத்தாளக்கார, நான் சொல்ல தப்பா?
கரெக்ட் தான்.
சொத்துக்காரனை கொடுத்தா என் தங்கச்சி சுகமா போகலாம் இல்லையா?
கண்டிப்பா.
ஆ இவனுக்கு சொத்து கொடுக்கணும்.
ஆ
என்ன சொத்து நீ கேளு, நான் பொண்ணு கொடுக்கணும். கேளு கேளு, என்ன சொத்து கேளு.
கேளு, அவன் கேட்கலாம். ஆ ஓ ஆ ஆ
திருப்பத்தூர் மாவட்டத்துல இருந்து அப்படியே எடுத்துக்கிட்டேனா திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து அப்படியே வந்தேன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் வரைக்கும் நான் தாண்டா பைனான்ஸ் விடுறேன்.
ஆ கிருஷ்ணகிரி மாவட்டம் வரைக்கும் நீதான் வட்டி எவ்வளோ?
ஃபைனான்ஸா
மச்சான் எப்படியாவது ஒன்று ரெடி பண்ணிடுறான் மாப்பிள்ளைய.
ஆ
விட்டுறாதடா அவனை.
எவ்வளோ வேணும் பணம்?
எப்பா ஏ யோ யோ ஆமா
ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ்னு சொன்னா கந்து வண்டிக்கு இப்போ ஆர்டர் வந்துருக்கு தெரியுமா? புடிச்சு போட சொல்லி நான் எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு இருக்கிறேன்.
குச்சி போடு கரெக்ட் ஆர்டர் வந்துக்குது.
எதை? லைசன்ஸ்.
ஓ லைசன்ஸ் வச்சிருக்காரா வாட்ச்.
லைசன்ஸ் வாங்கி வச்சுக்கிற.
ஆமா நான் எல்லா ஏய் அது கூட
எவ்வளவு இருக்கு உங்ககிட்ட? வா உங்க அக்கால கேக்குறியா?
பணம் கேட்கறவன் பணம் கேட்கறவன்
இரு.
அதானே
எப்படி எவ்வளோ கொடுக்கணும்?
அது என் சைக்கிள். சரி ஏய் இவங்க நிறைய இருக்கு போல இருக்குது. அப்ப நிறைய கேட்டுடலாம்.
அப்படியா?
ஆமா ஆ இது கேட்டுடலாம்.
எப்பா பணம் கேட்கறது அப்படியா கேட்கறது?
இது ஃபர்ஸ்ட் ஒரு வேளை கேட்டுறேன்.
கேளு, ஒரே கேளு.
இது என் தம்பி அனுப்புறேன்.
ஆ கேளுங்க. ஆ
மச்சான்
மசானா தம்பி.
ஏய் உட்காருங்க உட்காருங்க.
உட்காந்து உட்காந்து எனக்கு பணம் தான் முக்கியம், பணம் தான் முக்கியம்.
காலை குடுறா.
தாய் மோனே பணத்துக்காக காலை பிடிக்க சொல்றான்.
அப்ப என்ன பிடிக்க வேண்டியதுதான்.
சரிப்பா.
எவ்வளோடா வேணும்?
ஏ பப்புனே, அவன் காலை பிடிச்சி காலை பிடிச்சி பணக்காரனாக்குறான்.
ஆ சரி எப்பா நானும் கணக்கு போட்டேன்.
ஆ
வெளியில் போய் என்னால தலை வலிக்க முடியல, இடுப்பெல்லாம் வலிக்குது.
பின்ன ஆ
எப்படியாவது உங்க தங்கச்சி கொடுத்து பணத்தை வாங்கி ஊர்லயே எதனா பிசினஸ் பண்ணலாம்னு ஐடியா பண்ணிட்டேன்.
ஆ ஆ பண்ணிடலாம் விடு.
தங்கச்சியா?
கம்மியா தான் கேட்கறேன், அதிகமா இல்ல.
ஆ கேளு.
ஏய் தங்க தங்கச்சியா கொடுக்காத.
அண்ணே அதிகம்
அந்த மார்க்கெட்டில் ஊற்றி கரெக்ட் பண்ணி அவளை கொடுக்குறியா?
அண்ணே எனக்கு அதிகமா வேணாண்ணே, ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்தியானா?
ஆ ஆ ஏய் ஐம்பதாயிரம் எங்கள் வீட்டில் வளர்த்த நாய், அதுக்கு பிஸ்கெட்டு கூட வாங்கி போடாம.
ஆ ஆ
ஓட்டு ஓட்டு ஓட்டு
எப்பா
ஓட்டு.
டக்கு டக்குன்னு வரணும்.
கொடுப்பா. அப்படியே அடுத்த
ஏய், உனக்கு எவ்வளோ வேணாம்?
எனக்கா ஒரு எழுபத்தஞ்சாயிரம் போடுறா.
ஆ, எழுபத்தஞ்சாயிரம்.
ஆ, அதுல இருந்து இப்ப எழுபதாயிரம் ஏறிடுச்சு.
ஏய், எழுபத்தஞ்சாயிரம்.
ஆமா.
எழுபத்தஞ்சாயிரம் என்னடா பண்ண போற?
எழுபத்தஞ்சாயிரத்தை என்னடா பண்ண போற?
ஏய், ஒரு பொட்டி கடை வச்சுக்கிறேன்டா.
பொட்டி கடை வச்சு
என்ன பணம் கேக்குறான், வாடா போடான்னா
அதை வச்சு நான் பொழைச்சிக்கிறேன்டா.
இல்ல, பணம் பணம் கேட்கறவன் அது கை நீட்டி என்னடா குடுறா.
ஏண்டா ஏண்டா வாடா போடா?
அங்க போறா,
ஏய், ஓடு, ஓடு, ஓடு. பாருப்பா, கடன் கேட்க வந்துட்டாரு.
ஒரு லட்ச ரூபாய் கொடுங்க.
வா மகனே, மகனே வணக்கம்.
ஏய், வணக்கம் இல்லையா முதல்ல? வணக்கம் வை.
எவ்வளவு வேணும்?
ஒரு லட்ச ரூபாய் கொடுங்க.
அதுவும் எப்படி கேட்கறான்?
என்ன பண்ண போற?
ஒரு லட்சம் ரூபாய் கொடுறான்.
இன்னொன்னு போடு.
பணத்தை வச்சு என்ன பண்ண போற?
பணத்தை வச்சு என்னடா பண்ண போற?
நானே ஒரு சலூன் கடையை உண்டு குச்சி இப்படி வெட்டுறதுக்கு விட்டுட்டு போறேன்.
ஆ, ஏய், பணம் கேட்கறவன்
ஏற்கனவே ஓடியாது.
வாங்க.
அண்ணே வணக்கம்.
வா வா, வணக்கம்.
அண்ணே,
ஆ, ஏண்டா?
கடன் கேட்கறதுக்கு லாய்க்கு.
ஆ, இவன் தான் கரெக்டாக இருக்கிறான். எவ்வளோ வேணும்?
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். பணத்தை வச்சு என்ன பண்ண போற?
கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு.
ஏண்டா, இருக்கிற கூத்தேரி போதாது, இதை வச்சு கல்யாணம் பண்றியா?
யாருடா?
எப்பா கல்யாணம் ஆகல, கல்யாணம் பண்ணிக்கிட்டு கல்யாணம் நானும் தேவல் கிடக்கான்.
ஆ ஆ, வீட்டில் போய் படுத்துக்கிட்டு இருந்தான்.
சும்மா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் வாங்கிட்டு எப்பா
அதுவும் அங்கே மட்டும் இல்லை, எல்லாம் எந்தெந்த ஊர் ரங்கசாமி எந்தெந்த ஊருக்கு போதோ அந்த ஊருக்கெல்லாம் அந்த கலானூர்லேருந்து வராங்க.
எந்த ஊர்லப்பா? எந்த ஊர்ல? ரங்கசாமி.
அங்க போயிட்டா எங்க கண்டுபிடிக்குங்க?
அங்கே போயிட்டு என்ன எப்படா கண்டுபிடிச்சு காசு வாங்கிக்கிட்டு
அண்ணன்
யார்த போன் பேசுறா? யார்த போன் பேசுறா?
கேட்குறவன்
காலில் விழுந்து கேட்டேன்.
காலை உழுது வாய் விட்ட வேண்டாம், காலையில் காலை போடுறா.
அவசரத்தை ஓடி வந்து விழுந்துட்டுங்க. காலை பிடிச்சி
ஆ.
அந்த ஆளு வந்து காசு.
நல்லா பிடிச்சி.